ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
குற்றம் நடக்கிறது எல்லா இடத்துலையும் நடக்கும். அந்த குற்றம் நடக்கும்போது அந்த குற்றம் செய்பவரின் அந்த அந்த உடல் மொழி, அந்த ஆணவம், என்னை யார் கேட்கறதுங்கிற மாதிரி ஒரு தொனி இருக்குது, அதுதான் நாங்கள் கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம். ஆமா.
ஸ்டாலின் அவர்கள் கூட ஏன் குற்றம் எங்கேயும் நடக்கலையா, நாட்டில் எங்கேயும் நடக்கலையானா நடக்குது. ஆனால் திமுக காரங்க பண்ற குற்றமும் மட்டும் பார்த்தீங்கன்னா என்னை யார் என்ன பண்ண முடியுன்றது. ஒரு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு கார்ல கொடியை போட்டுக்கிட்டு ஒருத்தர் உள்ள போய் தப்பு பண்ணிட்டு வராருன்னா அவருக்கு என்ன தைரியம் இருக்கும்? ஒரு கவுன்சிலர் என்ன படிச்சாருன்னு தெரியல, அவரோட பேரை வந்து லேண்ட் ரோவர்ல ரேஞ்ச் ரோவர்ல போறாருன்னா இதுதான் நாங்கள் சொல்றோம். இது இந்த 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 திராவிட அரசுகள் என்ன மாதிரி பண்ணிருக்கு பாருங்க. இந்த திமுக, அதுவும் திமுக மாதிரி கட்சி வந்து வந்ததுன்னா அவரோட அவர் அந்த நாலரை வருஷமா அவர் எப்படி இருந்திருப்பாரு, மிருக பலத்தோடு இருந்திருப்பாருன்றது இந்த ஒரு கொலை நமக்கு தெரியுது. என்ன பெரிய கேஸ் போட்டுருவ, கொலை தானே, நான் எங்க ஆட்சியில நான் பார்க்காத கொலையான்னு அந்த சின்ன வயசுல அந்த பையனோட ரத்தத்துல கலந்துருக்கு கலந்துருக்கு ரத்தத்துல கலந்துருக்குன்னா திமுக ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம். அந்த தைரியம்.
இன்னும் ஒரு தடவை ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நம்மெல்லாம் வெளியில நடமாறதே கஷ்டம். ஏத்திட்டு இறங்கி வந்து செத்துட்டியான்னு பார்த்துட்டு போற இவனுக்கு ஒரு டிபேட் இல்லை தமிழ்நாட்டுல. அப்போ டிஎம்கேவோட மடியில தான் இந்த மீடியாக்கள் எல்லாம் தூங்குதுன்றது இதை விட சிறந்த உதாரணம் எதுவும் கிடையாது. வனத்துணை துணையினர் வந்து இதுதான் பாதுகாக்கணும், இது காடுகளை பாதுகாக்கணும், வளங்களை பாதுகாக்கணும். அதுலதான் சிக்கல் இருந்தா கொண்டு போய் நேரம் கொண்டு மேஜிஸ்ட்ரேட் நிக்க வைக்கணும். நீங்க எதுக்கு உங்க ஆஃபீஸ் கூட்டு வரீங்க? ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிற்சாலையை ஒரு காரணம் காமிச்சு யாரோ ஒருத்தர் எங்கிருந்தோ பட்டன் வச்சு அழுத்துறாரு, அந்த பட்டனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஆக்ட் பண்றீங்க. மக்களையே தூண்டி விட்டு இன்னைக்கு மக்களையே பட்டினி உட்கார வச்சுங்க. மக்களுக்கும் கஷ்டம், அந்த ஊரோட டெவலப்மெண்ட்டும் கஷ்டம், காப்பரோட இண்டஸ்ட்ரிக்கும் கஷ்டம், ஒட்டுமொத்த இந்தியாவோட பொருளாதாரம் முதல்ல பாதிக்குது. இவ்வளவும் செய்யறது யாருன்னா அந்நிய வெளிநாட்டிலிருந்து பண்ற சில பேர், இங்க இருக்கிற சில பேர் அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு பண்ணதுதான் இன்னைக்கு இவ்வளவு வந்தது. இந்த இந்த சான்ஸ் வரும்போது வாஞ்சிநாதனை வச்சு உள்ள போய் எப்படி நீ இப்படி பேசலாம், உன் ஜாதி எல்லாம் காமிக்கிறேன்னு போனாங்க. பட் அது அட்டை ஃபெயிலியர் ஆகி ஜீரோ ஆகி பூமராங் ஆகி அவங்களுக்கே திரும்பி வந்துருச்சு. இப்போ அவர் வேற சீஃப் ஜஸ்டிஸ் காமிச்சிட்டாரு. சீஃப் ஜஸ்டிஸ் விசாரிக்கும் போது இவங்க எல்லாம் போய் நின்று தான் ஆகணும், பதில் சொல்லி தான் ஆகணும்.
இப்ப இதுல அரசியல் வந்து இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அரசியல் தவிர வேறு எதுவுமே இல்லை.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் செய்தி தொடர்பாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் குமரகுரு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு திருமங்கலம் கல்லூரி மாணவர் நிதின் சாய் அவர்கள் வந்து கார் ஏற்றி கொல்லப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதுல வந்து முக்கியமா கவுன்சிலருடைய பேரன் சந்துரு அவர்கள் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாயிருச்சு. இன்னைக்கு கோர்ட்லயும் வந்திருக்கு. இந்த கேஸை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
இல்லை, முதல்ல அந்த காரை ஓட்டிக்கிட்டு போனதே வந்து அவர் இல்லை, அப்படின்னு ஒரு ஒன்று சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, அவர் ஏற்றிட்டு போனது வந்து ஒரு ஆக்சிடென்ட் கேஸ், அது யாருன்னே தெரியல, ஹிட் அண்ட் ரன் மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக பின்புலம் பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு ஒரு பெண்ணை லவ் பண்ண மாதிரியும், அந்த இறந்து இறந்தவர் வந்து ஒரு பெண்ணை லவ் பண்ணதாகவும், அதை இவங்க தனசேகரனோட பேரன் சந்துரு அவங்கெல்லாம் சேர்ந்துட்டு இந்த பொண்ணை லவ் பண்ணக்கூடாது, இனிமேல் இந்த பொண்ணை லவ் பண்ணால் வேறு மாதிரி ஆகும்னு மிரட்டினதாகவும், அந்த முன்விரோதம் காரணமாக ஒரு நாள் இவர் காரில் போகும்போது அவங்க சைடில் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது இது வேண்டுமென்றே இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு சொல்லிட்டு இதை நாம் அவனை அடித்து கொல்லணும்னு சொல்லி வேணும்னே அவனை அடித்து கீழே விழுந்து அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் இறந்துட்டார், ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகும்போது இறந்தவரை போய் கிட்ட போய் பார்த்து இறங்கி போய் பார்த்து இவர் இறந்துட்டாரா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் திருப்பி கார் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. முதல்ல அவங்க இல்லை, அவர் இல்லைன்னாங்க. அப்புறம் நல்ல வேளை சிசிடிவி இருந்ததுனால இது திட்டமிட்ட கொலை தான் தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது, பத்திரிகையாளர்லாம் என்ன பண்ணாங்க, ஒரே காலேஜில் சேர்ந்த ரெண்டு பேர் எப்படி ஆக்சிடென்ட்ல சாக முடியும், அப்போ ஏதோ இதில் ஏதோ லிங்க் இருக்குன்னு சொல்லி அவங்க சந்தேகத்தின் அடிப்படையில் பார்த்ததுல சிசிடிவியோட துணையோடு இருந்ததுனால அந்த யார் இறங்கி போகிறதெல்லாம் பார்த்தாங்க. அவர் இறங்கி போய் எட்டி பார்த்துட்டு வராரு எல்லாம் பார்த்ததுன்னா அவர் தான் குற்றவாளின்னு போட்டு சம்மன் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு சாதாரண கொலையாகவோ ஒரு சாதாரண விபத்தாகவோ தயவுசெய்து யாரும் பார்க்கக்கூடாது. இது என்ன நாங்கள் முதலேருந்து சொல்லிட்டு இருக்கிறது தான், குற்றம் நடக்கிறது எல்லா இடத்துலையும் நடக்கும். அந்த குற்றம் நடக்கும்போது அந்த குற்றம் செய்பவரின் அந்த அந்த உடல் மொழி, அந்த ஆணவம், என்னை யார் கேட்கறதுங்கிற மாதிரி ஒரு தொனி இருக்குது, அதுதான் நாங்கள் கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம். ஆமா.
ஸ்டாலின் அவர்கள் கூட ஏன் குற்றம் எங்கேயும் நடக்கலையா, நாட்டில் எங்கேயும் நடக்கலையானா நடக்குது. ஆனால் திமுக காரங்க பண்ணுற குற்றமும் மட்டும் பார்த்தீங்கன்னா என்னை யார் என்ன பண்ண முடியுன்றது. அதே தான் அண்ணா யூனிவர்சிட்டிலையும் சொன்னோம். ஒரு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு காரில் கொடியை போட்டுக்கிட்டு ஒருத்தர் உள்ளே போய் தப்பு பண்ணிட்டு வராருன்னா அவருக்கு என்ன தைரியம் இருக்கும்? ஒரு கிராமத்தில், குக்கிராமத்தில் இரவுல நைட்டு தனியாக போகிற பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு போகும்போது ஒருத்தர் நபரை கொல்றதும், ம மவுண்ட் ரோட்டில் பட்ட பக்கத்தில் ஒரு ப ஒரு நாலு பேர் பட்டாக்கத்தி வச்சு கொல்றதும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டு மர்டர் தான் சட்டத்தின் பார்வையில். அதுக்கும் தூக்கு லைஃப் தான், இதுக்கும் தூக்கு லைஃப் தான். ஆனால் இந்த வித்தியாசம் என்னன்னா இந்த அவலத்தை காட்டுது. இது ஒரு ஆட்சியோட லா அண்ட் ஆர்டரோட அவலத்தை எது காட்டுதுன்னா இதுதான் காட்டும்.
ம்.
என்னப்பா பட்ட பகல்லையா மவுண்ட் ரோட் அப்படின்னு வாங்கல்ல, அதனால அது மாதிரி இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அப்பயே சொன்னோம், அண்ணா யூனிவர்சிட்டி நடக்கும் போதே அவன் செய்யற அந்த அந்த குற்றம் செய்யற அந்த மனசு இருக்கு பாருங்க அவனுக்கு, அவன் செஞ்ச விதம் வந்து அவனோட அந்த ஆணவத்தை காட்டுதுன்னும். இந்த பையன் அதே மாதிரி ஏத்திட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க மட்டும் இல்லை, இறங்கி போய் பார்த்து செத்துட்டானா பாடுறான்னு சொல்லி செத்ததுக்கு அப்புறம் கிளம்பி, அது வயசு அந்த பையனுக்கு சின்ன வயசு. அவங்க தாத்தா வந்து தனசேகரன் ஒரு கவுன்சிலர், அவர் வந்து எப்படி புகழ்பெற்றவர்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஏரியாவில் போய் அங்கே யாரை கேட்டாலும் அவர் எப்படிப்பட்டவர், எப்படி சம்பாதிச்சார், இன்னைக்கு இந்த அளவுக்கு எப்படி ஓஹோன்னு வந்திருக்காருன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவரோட அந்த ஆணவம் திமிர் வந்து அவர் அவர் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போய் அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஊடுருவி அந்த பையன் மனசுல வந்து வர்ற அளவுக்கு அவரோட தாக்கம் இருந்திருக்குன்னா அவர் என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு இப்போவும். அப்ப ப பேரனுக்கே இந்த அளவுக்கு ஒரு தைரியம் இருக்குதுன்னா தாத்தாக்கு எப்படி இருக்கும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு எப்படி இருக்கும்?
நிச்சயமா.
அப்ப அந்த பையன் ஓட்டின கார் என்ன தெரியுங்களா, லேண்ட் ரோவர்ன்ற ரேஞ்ச் ரோவர்ன்ற கார், ஒன்றரை கோடி ரெண்டு கோடி கார்.
ம்.
கவுன்சிலர் கவுன்சிலரோட பேரை வந்து ரேஞ்ச் ரோவரில் போகிறாங்க. ரொம்ப பரிதாபமாக இருக்குது. என்னென்னா, ஐஐடியில் நீங்கள் போய் காலையில் நீங்கள் ஐஐடி என்ட்ரன்ஸில் நின்று பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே போகிற சயின்டிஸ்ட் லெவலில் இருக்கிற பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற காரு மிஞ்சி மிஞ்சி போனால் மாருதியோ ஒரு ஹோண்டாவோ சாதாரண கார் வச்சுருப்பாங்க. வாழ்க்கை ஃபுல்லாக படித்து மூளைக்கு இவ்வளோ இடம் கொடுத்து தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த சயின்டிஸ்ட்டுக்கே வந்து மேக்ஸிமம் பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்சம் கார் தான் நம்ம நம்ம சொசைட்டி கொடுக்க முடியும். ஒரு கவுன்சிலர் என்ன படித்தாருன்னு தெரியல, அவரோட பேரை வந்து லேண்ட் ரோவரில் ரேஞ்ச் ரோவரில் போகிறாருன்னா இதுதான் நாங்கள் சொல்கிறோம். இது இந்த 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 திராவிட அரசுகள் என்ன மாதிரி பண்ணியிருக்கு பாருங்க. இந்த திமுக, அதுவும் திமுக மாதிரி கட்சி வந்து வந்ததுன்னா அவரோட அவர் அந்த நாலரை வருஷமா அவர் எப்படி இருந்திருப்பாரு, மிருக பலத்தோடு இருந்திருப்பாருன்றது இந்த ஒரு கொலை நமக்கு தெரியுது. இந்த விஷயம் வெளியில வந்ததுக்கு காரணமே அந்த பையன் கொலை பண்ணதுனால தெரியுது.
கண்டிப்பா.
இல்லைன்னா எத்தனை கட்ட பஞ்சாயத்துகள், எத்தனை வீடு பூந்து பண்ணியிருப்பாங்க, எத்தனை குற்றங்கள் செஞ்சிருப்பாங்க, எத்தனை மறைக்கப்பட்டிருக்கும். இதையே போலீஸ்காரங்க எல்லாம் சேர்ந்து விபத்துன்னு மறைக்க தான் ரெடி பண்ணாங்க. ஏதோ ஏதோ அவங்க ஏதோ அந்த பையனோட இறந்த பையனோட இதுதான் வந்து அவனுக்கு ஒரு நல்ல நியாய நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணுன்றதுனால இந்த விஷயம் வெளில வந்திருக்கு. பட் திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்றது, எல்லாருக்கும் சொல்றது, திமுக காரங்களுக்கே சொல்றோம், இந்த மாதிரி ஓவரா பண்றது வந்து எங்க போய் முடிய போகுது? இது எப்படியும் வந்து இது மக்கள் விரும்ப போறதில்லை, யாரும் விரும்ப போறதில்லை. ஆனா ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது மட்டும் நெஞ்சுருக சொல்றாரு, என்னை ஏன் நிம்மதி இல்லாம இருக்கீங்க, என்னை தூங்க விடுங்கன்னு அவர் சொல்றாரு. ஆனா கொஞ்சமாவது அவங்க அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் கொஞ்சமாவது குறைஞ்சிருக்குங்களா? யாராவது ஒருத்தராவது இல்ல இல்ல அவர் சொல்றாரு கொஞ்சம் பயந்துருப்போம் அப்படின்னு. இதைத்தான் நாங்க சொல்றோம். ஜெயலலிதா அவர்களுக்கும் உங்களுக்கு வித்தியாசத்தை புரிஞ்சுக்குங்க. ஜெயலலிதா அந்த அம்மையாரை பத்தி நினைச்சாலே தப்பு செய்ய மாட்டாங்க. ஆனா உங்களை பத்தி யார் நினைச்சாலும் என்ன நீங்க சொன்னாலும் அவர் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ பண்றதை பண்ணுப்பான்னு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த திருப்புவனத்துல இந்த இந்த டெத்து லாக்அப், இந்த கஸ்டடி டெத்து, அதுக்கெல்லாம் வந்து ஒரு நெஞ்சு அழுத்தம் எங்கிருந்து வரும்?
ம். ஆமா.
ஒன்பதரை சவரன் நகைக்கு ஒரு தனிப்படை அமைக்கிற அளவுக்கு யாரோ ஒரு சக்தி அங்கிருந்து உங்களை ஆட்டி படைக்குதுன்னா உங்களையும் மீறி அந்த சக்திக்கு ஒரு பயம் இருக்கணும்ல. ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம சிஎம்க்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா நம்ம நிலைமை என்னன்னு ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயம் இந்த ஆட்சியில் இல்லை. இதை விட சுருக்கமா நான் என்ன சொல்ல முடியாது. எந்த ஆட்சியா இருந்தாலும், எந்த யூபி பீகார் எங்க போனாலும் யார் ஒரு வேலை செஞ்சாலும் அவங்க மனசுக்குள்ள முதல்ல வர்ற கேள்வி, இப்போ பிஎம் இருக்காரு, நம்ம நம்ம மத்திய அரசுல இருக்காரு, மத்திய அரசுல பிஎம் கண்ட்ரோல் மத்திய அரசு இருக்கு. அங்க இருக்க ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு அதிகாரியும் அல்டிமேட்டா பயப்படுறது எதுக்கு தெரியுங்களா? எங்கேயாவது ஒரு இம்மி கசஞ்சு பிஎம்முக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா நம்ம தொலைஞ்சோம் அந்த பயம் இல்லை. அது அறவே சுத்தமா ஒரு அணு கூட இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அதிகாரிகளுக்கும் இல்லை, அமைச்சர்களுக்கும் இல்லை, கவுன்சிலருக்கும் இல்லை, எம்எல்ஏக்கும் இல்லை.
ம்.
அதனாலதான் இவர் எவ்வளவோ கதறாரு, அதெல்லாம் மீறி டெய்லி குற்றம் நடக்குது, லாக்அப் டெத் நிறைய நடக்குது, இதுவும் நடக்குது. இது ஒரு நல்ல உதாரணம். சிட்டியில இருக்கிற ஒரு ஒரு கவுன்சிலரோட பேரனுக்கு இவ்வளவு தைரியம், மன தைரியம் வந்து. இதோட இன்னொரு கொடுமை என்னன்னா, அவரை இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ஆஜராக கூப்பிடுறாங்க. அவர் போறாரு உள்ள, இந்த பையன் போறான், சுத்தி ஒரு நாற்பது ஐம்பது பேர் போறாங்க, அவரை பாதுகாக்கிறது அப்படி கூட போறாங்க.
ம்.
அந்த பையன் அந்த முடியை சிலுப்பிட்டு போறதெல்லாம் பார்த்தா நான் ஒரு கொலை செஞ்சுட்டேன், அதாவது அந்த இந்த அப்படி கூட வச்சுக்கோ, நான் trying to play devil's advocate.
அந்த பயம் எதுவும் இல்ல. ம்.
அந்த பையன் தப்பே பண்ணலன்னா கூட ஒரு ஒரு கொலை ஒரு பையனை நம்ம கொன்னுட்டோமே, இல்லை இந்த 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 கொலையில வந்து நம்மளை தப்பா பயன்படுத்திட்டாங்களே அப்படின்னு வச்சுங்க, இன்னசென்ட்டா இருந்தா கூட உடல்ல ஒரு பதற பதற்றம் இருக்குல்ல, போலீஸ் ஸ்டேஷன் உள்ள போகும்போது ஐயோ நம்மள இப்படி ஆயிடுச்சு, நேற்று வரைக்கும் நல்லா இருந்துமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கூட இல்லாம அந்த முடியை சிலிப்பிட்டு போற ஸ்டைல என்ன பெரிய கேஸ் போட்டுருவ, கொலை தானே, நான் எங்க ஆட்சியில நான் பார்க்காத கொலையான்னு அந்த சின்ன வயசுல அந்த பையனோட ரத்தத்துல கலந்துருக்கு கலந்துருக்கு ரத்தத்துல கலந்துருக்குன்னா திமுக ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
நிச்சயமா. ம். அந்த தைரியம்.
இன்னும் ஒரு தடவை ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நம்மெல்லாம் வெளியில நடமாறதே கஷ்டம்.
ஆனா இந்த வழக்கு வந்து ரொம்ப பெருசாலாம் எதுவும் பேசப்படலையே சார். இது இந்த கேஸை வந்து பெருசா எதுவும் பேசப்படல. அன்னைக்கு ஒரு நாள் தான் பேசு பொருளாக இருந்தது.
இல்லைங்க, பேசு பொருள் எப்போ ஆச்சுன்னா, உத்தரப்பிரதேசத்துல ஒரு அமைச்சரோட மகன் கு கும்பல்ல கார் எடுத்துட்டு விட்டு லைட்டை உள்ள போய் விட்டுட்டு ரெண்டு பேரும் செத்துட்டாங்கன்னாங்கல்ல, அது ஒரு ரெண்டு வாரம் பேசிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
அங்க இல்லை, இங்க தமிழ்நாட்டில் எல்லா ஊடகங்களும் அது எப்படி ஒரு அமைச்சரோட பையன் உள்ள போனான். நான் நான் கூட சொன்னேன், எங்க பிரேக் ஃபெயிலியரா இருக்கலாம், தெரியாம போயிருக்கலாம், அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு டிஃபென்ஸ் இருக்கு. ஏத்திட்டு இறங்கி வந்து செத்துட்டியான்னு பார்த்துட்டு போற இவனுக்கு ஒரு டிபேட் இல்லை தமிழ்நாட்டில். அப்போ டிஎம்கேவோட மடியில தான் இந்த மீடியாக்கள் எல்லாம் தூங்குதுன்றது இதை விட சிறந்த உதாரணம் எதுவும் கிடையாது. நீங்க எந்த ஆக்சிடென்ட்னு எடுத்துங்க, கஸ்டடி டெத்து சாத்தூர்ல நடந்தா ரெண்டு வாரம் முடங்கும். தமிழ்நாடு வந்து முழுக்க முழுக்க எல்லா டிவி ரெண்டு வாரம் முடங்கிடும். ஆனா இங்க நடந்த திருப்புவனத்துக்கு ஒருத்தர் கூட எடுக்கல. ஸோ இந்த எல்லா மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவர் ஸ்டாலின் நினைச்சிட்டு இருக்காரு, நம்ம திருப்பி வந்துடும், ஓரணியில் ஸ்டாலின்லாம் வந்துடும் எழுதி வச்சுக்கங்க. மக்கள் மத்தியில வந்து கோபம் இல்லை, அதிருப்தியும் இல்லை, கடும் கோபத்தில் இருக்காங்க சட்டம் ஒழுங்கு விஷயத்துல மட்டும்.
இப்போ திருப்புவனம் கேஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும் சார். இதுல லாக்அப் டெத் அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் இருபதாம் தேதி வரைக்கும் வச்சிருக்காங்க. ஆனா திரும்பவும் ஆஹ் வனத்துறையில விசாரணைக்கு அழைச்சிட்டு போன ஒருத்தர் உடுமலைப்பேட்டையில மாரிமுத்து, ஆனா அங்கேயே வந்து இறந்திருக்காரு. இது உண்மையாலுமே வந்து எப்படி இறந்திருப்பாருன்னு ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? உங்க பார்வை எப்படி?
திருப்பியும் நான் சொல்றது என்னங்க, அந்த அதிகாரி ஒவ்வொரு அதிகாரி மனசுலையும் ஒரு ஒருத்தரை வந்து கூட்டு வந்து கஸ்டடி கூட்டு வரீங்க வச்சுங்க, அதாவது இல்லீகலாக கூட்டு வரீங்க, விசாரிக்கிறன்னும் போது அடிக்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் மனசில் உங்களுக்கு முதல்ல வர்றது திருப்புவனம் வரணும். இப்போதான் திருப்புவனம் முடிஞ்சது, இது மட்டும் முதல்வருக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளால் இங்கே ஒரு நிமிஷம் இருக்க முடியாது, அவ்வளோ கடுமையான முதல்வர், அவர் ஸ்ட்ரிக்டான முதல்வர்ன்ற பயமே இல்லாமல் திருப்பியும் கூட்டு வராங்க, திருப்பியும் ஒருத்தர் இறக்குறாரு, திருப்பியும் மக்கள் போராடுறாங்க. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, ஏதோ ஒரு சக்தி மேலே உட்காந்துக்கிட்டு யாரை பற்றியும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், உனக்கு நான் இருக்கிறேன், சிஎம் எல்லாம் வெளியில தான் பார்க்கறதுக்கு, அவர் சிஎம், அவருக்கு மேலே நான் இருக்கிறேன், நீ பண்ணுன்னு ஒரு சக்தியோ இல்லை ஒரு ஏழு எட்டு பவர் சென்டரோ இந்த ஆட்சி நடத்துது. அதனால தான் சிஎம் சொல்றதையும் மீறி நீ பண்றதை பண்ணு, அவர் கிடக்குறாரு நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி ஒரு சக்தி இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிக்க தான் மக்கள் கையில இருக்கு.
உண்மையாலுமே அவர் தற்கொலை தான் பண்ணியிருப்பாரு சார் உள்ள.
தெரியலிங்க விசாரணை. நான் என்ன சொல்றேன்,
ஒரு பைப்புல வந்து அவர் பாத்ரூம் பைப்ல வந்து தற்கொலை பண்ணி வேட்டியை கழட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டதாக சொல்றாங்க காவல்துறை.
அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அலிகேஷன் வர்றதே தப்புங்க. ஏன் விசாரிக்கிறீங்கன்றேன். நீங்க எதுக்கு விசாரிக்க, உங்களுக்கு நீங்க எதுக்கு விசாரிக்கிறீங்க அவங்கள? வன அதிகாரிகளுக்கு என்ன வேலை அதுல?
ம்.
வனத்துறையில ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்களை கொண்டு போய் நீங்க மேஜிஸ்ட்ரேட் தானே ப்ரொடியூஸ் பண்ணணும். நீங்க விசா விசாரிக்க அதிகாரம் உங்களுக்கு வனத்துறை எனக்கு எங்க வந்துச்சு? வனத்துறை துணையினர் வந்து இதுதான் பாதுகாக்கணும். இது காடுகளை பாதுகாக்கணும், வளங்களை பாதுகாக்கணும். அதுல ஏதாவது சிக்கல் இருந்தா கொண்டு போய் நேராக கொண்டு மேஜிஸ்ட்ரேட்டை நிக்க வைக்கணும். நீங்க எதுக்கு உங்க ஆஃபீஸ் கூட்டு வரீங்க? நான் அது அவங்க குற்றம் பண்ணாங்க நான் சொல்லலை. ஆனா குற்றம் பண்ணக்கூடிய அந்த கஸ்டடி கூட்டம் கூட்டம் வந்து ஒரு டெத் ஆச்சுன்னா அடுத்த நாள்ல இருந்து யாராவது ஒருத்தர் உள்ள கூட்டு வந்தீங்க வச்சுங்களேன், அப்பா உள்ளே கூட்டு வராதீங்க, இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வராதீங்க, ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு, நீ அப்படியே கூட்டு போன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பயம் இப்ப இல்லை.
ம்.
ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆனதுக்கு அப்புறம் நம்மளை காப்பாத்துறதுக்கு ஆள் வருவாங்க அப்படின்ற தைரியம் இங்க இருக்கு.
கண்டிப்பா. ம். ஓரணியில் தமிழ்நாடு ஓடிபி வாங்கக்கூடாது. அடுத்தது நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், இந்த ஸ்டாலின்ங்கிற பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கோர்ட் வந்து அதிரடியா தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆனாலும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கு திமுக. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
நான் அது ம மதுரை பெஞ்சில் வந்து ஹைகோர்ட்டில் ஓடிபி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
அப்புறம் ஸ்டாலின்ற வார்த்தை வந்து தனி மனிதனோட வார்த்தை, அந்த வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுடன் முதல்வர், உங்களுடன் நான், உங்களுடன் அம்மா, உங்களுடன் அப்பா, அப்படியே தான் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாலின்றது யூஸ் பண்ணால் நாளைக்கு என்னன்னா ரொம்ப சிம்பிள், நாளைக்கு ஸ்டாலின், ஜெயலலிதா, எம்ஜிஆர், கருணாநிதி அப்படின்னு போட்டிங்கன்னா அடுத்த வர்ற ஜென்ரேஷன், அடுத்த வர ஆட்சிக்கு அதையே யூஸ் பண்ண முடியாது. அதே நீங்கள் வந்து நம் பிரதமரின் வீட்டுக்கு வீடு வீடு கட்டும் திட்டம், பிரதமரின் சாலை போடும் திட்டம்னீங்கன்னா பிரதமராக நாளைக்கு வேற யாராவது வந்தால் கூட அந்த பிரதமர் திட்டம் அப்படியே இருக்கும். இதான் அதில் இருக்கிற சின்ன விஷயம். இவர் என்ன பண்றாரு, உங்களுடன் ஸ்டாலின் ஓரணியில் நாம் எல்லாம் சொன்னோன்னே ஹைகோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, அப்படி பண்ண முடியாது, அதுக்கு சி வி சண்முகம் அவர்கள் தான் போட்ட கேஸ் அது. பப்ளிக் மணி நீங்க யூஸ் பண்றீங்க, நீங்க பப்ளிக்கோட மணி யூஸ் பண்ணும்போது தனி மனிதனோட பேர் அதில் வரக்கூடாது, பிரதமர் முதல்வர் தான் வரணும்னு சொன்னாங்க. அது ஸ்டே கொடுத்தாங்க எல்லாம். ஆனா அதையும் மீறி நேற்று தமிழ்நாடு முழுக்க உங்களுடன் ஸ்டாலின்ற பேர்ல எல்லா திட்டமும் நடந்தது. நானே பார்த்தேன், பெரிய விழா நடந்து அங்க எம்எல்ஏ எல்லாம் வந்து விழாவில் கலந்துக்கிட்டாங்க, நலம் காக்கும் ஸ்டாலின். அதை இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க, அந்த கண்டெம்ட் இன்னைக்கு எடுத்திருக்காங்க.
ம். ம்.
எப்படி எடுத்தீங்கன்னு ஓடிபி வாங்கக்கூடாதுன்னாங்க. இதை மீறி இன்னைக்கு பதற பரபரப்பா சுப்ரீம் கோர்ட்ல போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் நின்று நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு இவரை வச்சுட்டு அபிஷேக் மனு சிங்வியை வச்சு இன்னைக்கு பேசி இன்னைக்கு போட்டு அவங்களும் அதெல்லாம் முடியாது, ஏன் இங்கே வந்தீங்க, கொடுத்தது ஸ்டே கொடுத்தது ஹைகோர்ட்டு தானே, அங்கேயே போய் பார்த்துக்கங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆமா. ம்.
இது எதுவும் வந்து நாளைக்கு எந்த பத்திரிகையிலும் வராது, நம்ம நம்மளே பேசிக்க வேண்டியதுதான். ஏன்னா பத்திரிகையில் வர்றது வந்து எல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு வக்கீல் போகிறதுக்கு ஐம்பதுலேருந்து ஒரு கோடி ரூபா ஒரு நாளைக்கு வாங்குறாங்க. இது எல்லாம் யாரோட பணம்ன்றது நம்ம தான் முடிவு பண்ணணும். இதெல்லாம் நம்ம மக்கள் பணம். நீங்கள் தேவையில்லாமல் ஒரு ஸ்டாலின் ஒரு பேரை கொண்டு வந்து வைப்பீங்க, அதை ஒருத்தர் ஸ்டே வாங்குவார், அந்த ஸ்டே வெக்கேட் பண்ணுறதுக்கு நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போவீங்க, நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போகிறதுக்கு நாங்கள் பணம் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
இது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் பஸ்ஸு வந்து கூரை பிச்சுக்கிட்டு போகுது, டயர் தனியாக போகுது. இந்த ஒரு கோடியை வச்சுக்கிட்டீங்கன்னா வாங்கினீங்கன்னா பத்து பஸ் வாங்கிருக்கலாம்.
நிச்சயம்.
ஒரு நாளைக்கு ஒரு கேஸுக்கு அவங்க செலவு பண்ற பணத்தை வச்சு பத்து பஸ்ஸு வாங்கலாம், ஒரு ஒரு அஞ்சு ஸ்கூலை வந்து ரிவாம் பண்ணலாம். இது இது அவங்க மக்கள் தான் முடிவு பண்ணணும் இனிமேல்.
சரி, இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஸ்டெர்லைட் ஆலையை வந்து மூடிட்டாங்க. இன்னைக்கு வந்து தூத்துக்குடியில தமிழக முதல்வர் வந்து ஒரு ஒரு சூப்பரான வந்து வின்ஃபாஸ்ட் ஆலை அப்படின்னு வந்து திறந்து வச்சிருக்காங்க. இது ஸ்டெர்லைட் ஆலையோட இழப்பீடை வந்து சரி செய்யுமா? இதனால வந்து மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்குமா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கா?
ஸ்டெர்லைட்லேயே நாங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் பாஜக மட்டும்தான் சொல்லணும் சொன்ன ஒரே கட்சி ஸ்டெர்லைட்னால பாதிப்பில்லை, இது முழுக்க முழுக்க வெளிநாட்டு சதியினால இதை வந்து முடக்க நினைக்கிறாங்க. ஏன்னா காப்பர் வந்து ரொம்ப மோஸ்ட் வாண்டட் மெட்டீரியல் இந்த வேர்ல்டு. அதை யார் தயாரிக்கணும்னா குஜராத்தில் ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, இங்கே ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. இதை மட்டும் நீங்கள் கட் பண்ணீங்கன்னா எல்லா வேர்ல்டு எல்லாமே யாரை டிபெண்ட் பண்ணியிருக்கணும்னா சைனா தான் டிபெண்ட் பண்ணியிருக்கணும். சைனா பண்ணுற வேலை அதனால கம்யூனிஸ்டுங்களாம் சேர்ந்து பண்ணுற வேலை தான் இதை நாங்கள் நாங்கள் தலைப்பாட அடிச்சுக்கிட்டோம், யாரும் கேட்கல. இப்போ அப்போவே வந்து பாண்டே அவர்கள் அப்போ ஒரு இது ரிசர்ச் மாதிரி பண்ணி போட்டார், தமிழ்நாட்டில் பொல்யூஷன் தான் உங்களுக்கு ப்ராப்ளம்னா தமிழ்நாட்டோட எல்லா நகரத்தையும் போட்டார். அதில் இருபத்தி மூணாவது நகரமாக தூத்துக்குடி இருக்கு. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்த நகரம் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா மக்கள்லாம் இறந்துருவாங்க. நீங்கள் இல்லை, அதை ப்ரூவ் பண்ணி காமிச்சாங்க. சுப்ரீம் கோர்ட்லேயும் போய் இங்கே எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, அங்கே வந்து மக்கள் போராட்டம்ன்றது விட்டாங்க. இன்னைக்கு என்ன ஜோக்குனா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அங்கே போராடின மக்கள்ல சில பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க, எப்போ நீங்கள் ஸ்டெர்லைட்டை மூடினீங்களோ எங்கள் வீட்டுக்காரங்க யாருக்குமே வேலை கிடையாது, எப்போ பார்த்தாலும் டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு நான் எங்களுக்கு தேவை வந்து ஸ்டெர்லைட் வேணும், ஸ்டெர்லைட் இல்லாததுனால நாங்கள் படுற பாதிப்பு மிகப்பெரிய பாதிப்பு தூக்கு தூத்துக்குடிக்கு, அதை திருப்பி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரெண்டாவது தான் முக்கியம், எங்களை தூண்டி விட்டு எங்களை எல்லாரும் தேவையில்லாம ஒரு போராட்டம் பண்ண சொல்லி அதன் மூலம் கலவரம் ஏற்படுத்தி அதன் மூலமாக ஸ்டெர்லைட்டை மூடினாங்க. எங்களை தூண்டி விட்டவங்களை நினைச்சா எங்களுக்கு கோவம் வருதுன்னு அந்த அம்மையார் ஒரு நாலஞ்சு பேர் சொன்னாங்க.
ஆமா, ஒருத்தங்க பேசியிருந்தாங்க.
என்ன சொல்லுவாருன்னா, இப்ப கூட புரிஞ்சுக்கலன்னா எப்ப புரிஞ்சுக்கிற, இப்ப வின்ஃபாஸ்ட் வந்ததுன்னா உங்களுக்கு பொல்யூஷன் வராதா? ஒரு முதல்வராக என்ன பண்ணிருக்கணும் அவரு, இருங்க இந்த பக்கம் ஸ்டெர்லைட்டை வைங்க, இந்த பக்கம் வேற ஒரு ஃபேக்டரி வைங்க, ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? ஓ, இது ரொம்ப கொடிய விஷயமா, அப்ப குஜராத்ல எப்படி நடக்குது? அப்ப குஜராத் மக்கள்லாம் இறந்தா பரவாயில்லன்னு முதல்வர் நினைக்கிறாரா? அங்க இங்க நீங்க கோட் சூட் போட்டு மற்ற இடத்துக்கு போனீங்களா ஜப்பானுக்கு, அங்க போகாம குஜராத்துக்கு போயிருந்தீங்கன்னா அங்க என்ன நடக்குது? ஒரு வேலை அங்க இருக்கிற மிஷின் போட்டா உங்களுக்கு வந்து பொல்யூஷன் கம்மியாகும்னா அவங்கள கூப்பிடுங்க, ஸ்டெர்லைட்காரங்களை கூப்பிட்டு இந்த மிஷின் இங்க போடுங்க, இங்க எப்படி நடத்துறீங்க அது மாதிரி அங்க நடத்துங்க அப்படின்னு சொன்னா வேலை வாய்ப்பு வரும்.
ம்.
இவங்களுக்கு வேலை வாய்ப்பு முக்கியம் இல்லையே, இவங்களுக்கு பாலிடிக்ஸ், ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு, இதுல எங்க வந்தாலும் ஒரு காரணமா காமிச்சு ஸ்டெர்லைட்டை காமிச்சாங்க. இன்னைக்கு ஸ்டெர்லைட் போனதுனால காப்பரோட விலை நாலு மடங்கு ஏறிடுச்சுன்னு இன்னைக்கு சொல்றாங்க.
ம்.
அதெல்லாம் யாரு யாருக்கு காம்பன்சேட் பண்ண போறாங்க? இது யாருக்கும் அந்த அளவுக்குலாம் திங்க் பண்ற அளவுக்கு ஆட்சி இங்க இல்லை.
ஆனா இந்த வின்ஃபாஸ்ட்னால வந்து மக்களுக்கு ஒரு பயன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எந்த தகவல்களுமே வந்து வெளியாகவே இல்லையே சார்.
இல்லை இல்லைங்க, எந்த என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபேக்ட்ரி வந்தாலும் மக்களுக்கு பயன்தான். அது குறைந்தபட்சம் வேலைவாய்ப்பு, நான் அது சொல்லலை.
ம்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிற்சாலையை ஒரு காரணம் காமிச்சு யாரோ ஒருத்தர் எங்கிருந்தோ பட்டன் வச்சு அழுத்துறாரு, அந்த பட்டனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஆக்ட் பண்றீங்க, மக்களையே தூண்டி விட்டு நீங்க மக்களையே பட்டினியில உட்கார வச்சிருக்கீங்க. மக்களுக்கும் கஷ்டம், அந்த ஊரோட டெவலப்மெண்ட்டும் கஷ்டம், காப்பரோட இண்டஸ்ட்ரிக்கும் கஷ்டம், ஒட்டுமொத்த இந்தியாவோட பொருளாதாரம் முதல்ல பாதிக்குது. இவ்வளவும் செய்யறது யாருன்னா அந்நிய வெளிநாட்டிலிருந்து பண்ற சில பேர், இங்க இருக்கிற சில பேர் அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு பண்ணது தான் அன்னைக்கு இவ்வளவு வந்தது. நாங்க அன்னைக்கே சொன்னோம், துப்பாக்கி சூடு பண்ணது த நடத்துனது தப்பா இருந்தாலும் மக்கள் போராட்டம் பண்றது வேற, ப்ரொட்டஸ்ட் பண்றது வேற, போராட்டம் நடத்துறது வேற.
ம். நிச்சயமா.
ப்ரொட்டஸ்ட் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது. ஆனா அங்க போய் சிசிடிவி உடைக்கிறது, கலெக்டர் ஆபீசர் போய் உடைக்கிறதுலாம் உடைக்கிறது ஏன் அதை பண்ணாங்கன்னா இவங்க பண்ணாங்க. இவங்க பண்ண வச்சு நான் எத்தனை பேர் இறந்த உடனே ஸ்டெர்லைட்டை காரணம் வச்சு மூடிட்டாங்க. சென்ஸ் சென்சிடைஸ் பண்ணி தான் அதை மூடினாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. இப்போ எல்லா மக்களும் அதை ஃபீல் பண்றாங்க.
ஜிஆர்எஸும் வாஞ்சிநாதன் இது வந்து நம்ம ரெண்டு வாரமா வந்து இதுதான் போயிட்டு இருந்துச்சு பரபரப்பா. ஆனா இப்போ வந்து கொஞ்சம் அமைதியாயிடுச்சு. இது வந்து யார் செஞ்சது தப்பு அப்படின்னு வந்து ஒரு வழக்கறிஞரா நீங்க நினைக்கிறீங்க சார்?
யார் செஞ்சது தப்புன்றதை விட யாரு யாரை கேள்வி கேட்கலான்ற ஒரு முறை இருக்கு. நான் நான் இந்த இந்த இவங்க புரட்சியாளர்கள் மாதிரிலாம் வந்து எல்லாரும் சமம்லாம் கிடையாது.
கண்டிப்பா.
நீதிபதி சமம் கிடையாது. நீதிபதி நமக்கு மேலே இருக்கிறவர், அவர் நமக்கு நீதி கொடுக்குறவர் தான் நீதிபதி. நீதிபதியை வந்து நீங்கள் வா போன இஷ்டத்துக்கு பேசலாம்னு சொன்னால் அது நீதிபதியாக இருக்காது, நீதிமன்றமாக இருக்காது. அவர் ரெண்டு பக்கமும் விசாரிச்சு தான் இது தீர்ப்பு பண்றாரு. ஆனால் இந்த வாஞ்சிநாதன்ற ஒரு நபர் தனிப்பட்ட முறையில் வழக்கறிஞராக இருக்கவர், அவர் எப்படி அவர் பேசினாருன்றத யூடியூப்ல பார்த்தா தெரியும். அந்த கேஸ் நடக்கும்போது அவர் எப்படி இவர்கிட்ட பேசினாரு, இவர் எப்படி அவர்கிட்ட பேசினாருன்றதை பார்த்து நீங்க கண்டு நீங்க கண்டுபிடிச்சிடலாம் யார் பண்ற தப்புன்னு. அவர் மேலே இருந்துட்டு நீதிபதியா இருந்தாலும் சொல்லுங்க சொல்லுங்கன்றார். நீங்க எழுதி கொடுங்க, எழுதி கொடுங்க, எதுவாக இப்படி பேசுறாரு.
ம்.
அப்ப அவரோட அவரோட பாடி லாங்குவேஜ் என்னன்னா, நான் இப்படிதான் பேசுவேன், ஏன்னா பின்புறத்துல பெரிய ஆளுங்க இருக்காங்க அப்படின்றது. இதுல முக்கியமான ஒண்ணுக்கு பார்க்கணும்னா, வாஞ்சிநாதன்றவர் யாருன்னா அவர் ஒரு மனித உரிமை குழு வச்சு ஒரு குழுமத்தை வச்சிருக்காரு. மனித உரிமை அப்படின்னு வரும்போது நான் பல தடவை சொல்லியிருக்கேன், மனித உரிமை மீறல்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் சமீபத்தில் நடந்தது பெரிய மனித உரிமை மீறல் எதுன்னா திருப்புவனத்தில் அஜித்குமாரோட மரணம்.
ம்.
அஜித்குமார் வந்து நான் அஞ்சு பேர் சுவந்துக்கிட்டு அடி அடின்னு அடிச்சு அவனை வந்து ரத்த வெள்ளத்துல போட்டது தான் மனித உரிமை மீறல். அந்த வாஞ்சிநாதன் அப்போ டூர் எங்கோ போயிருந்தார் நினைக்கிறேன், டூர் எங்கோ அவர் ஆளை காணோம். அப்போ அப்போ வரமாட்டார், லாக்அப் டெத்துக்கு வரமாட்டார். நீங்க வந்து இப்போ இப்போ ரோட்ல நடக்கிற பிரச்சனைக்கு வரமாட்டார். எந்த பிரச்சனை சிறுமியை கற்பழிச்சா வரமாட்டார். அதெல்லாம் மனித உரிமை கிடையாது. மனித உரிமை மீறல் எங்க வரும்னா ஜி ஆர் சாமிநாதனுக்கு மட்டும் வரும். அப்ப வரும்போது அவருக்கு பின்னாடி யாருன்னு பார்த்தா எட்டு நீதிபதிகள்.
நீங்க எதுக்கும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க சார். ஆனா வழக்கறிஞர்கள் வந்து போராட்டம் நடத்தும் பொழுது அவர் வந்து மக்களுக்காக வந்து பொதுவாக செயல்படக்கூடியவர் வாஞ்சிநாதன். ஆம், ஜிஆர்எஸ் மட்டும்தான் வந்து அவர் வந்து நீதிபதியா இருக்க, நீதியரசரா இருக்கவே லாய்க்கு இல்லை அப்படின்லாம் போராட்டத்திலேயே வந்து நிறைய பேர் வந்து வக்கீல்கள் எல்லாமே சொல்லியிருந்தாங்க.
நான் ரொம்ப வந்து நான் என்னை பத்தி பேசுனா நான் அப்படி சொல்லுவேன் வழக்கறிஞர்னு.
ம்.
நான் ஏன் வாஞ்சிநாதன் பத்தி சொல்றேன்னா, எனக்குன்னு ஒரு மனித உரிமை எதுவும் நடத்தலை. நான் நான் என் வேலை கோர்ட்டுக்கு போறது, கேஸ் நடத்துறது, என்ன நீங்க கேட்க முடியாது.
ம்.
அவரையா நான் கேட்கிறேன்னா மனித உரிமை மீட்பு குழுமம்னு வச்சிருக்காரு. அப்ப மனித உரிமை மீறல்னா எங்க இந்தியாவில எங்க நடந்தாலும் அவர் குரல் கொடுக்கணும், தமிழ்நாட்டில் நடந்தாலும் குரல் கொடுக்கணும்.
கண்டிப்பா. நிச்சயமா.
திருப்புவனம் நடக்கும்போது எங்கன்னு கேட்டால் ஆள் காணும். ஆனா இப்ப ஜிஆர்எஸ் வரும்போது பாத்தீங்கன்னா ஏன்னா அவர் லெட்டர் ஒன்று எழுதுறாரு, அவர் வந்து கம்ப்ளைண்ட் எழுதுறாரு சிஜிஐக்கு.
சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்புற கடிதம் வந்து இங்க ரோல் ஆகுது தமிழ்நாட்டில். எப்படி போவோம்? இவர் அனுப்பிச்ச லெட்டர் அங்க ரிசீவ் பண்றாங்க, அவங்க அனுப்ப வாய்ப்பு இல்லை, இவர் தான் பண்ணியிருப்பாரு. இது எல்லாம் யூடியூப்ல ஆரம்பிக்கும் போதே கேஸ்ட் பயஸ்டா அவர் வந்து இந்த ஜாதியை சேர்ந்தவர், வேற எந்த ஜாதி சேர்ந்தாலும் ஒத்துக்க மாட்டாரு, ஆர்டர் கொடுக்க மாட்டார், யாரு கேட்டாலும் வேதம் படிச்சான்னு கேட்ப, இப்படிலாம் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணாரு, கூப்பிட்டு வச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் பார்த்தா கேஸ்ட் பயஸ்டா நாங்க ஆர்டர் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தெரியுதா, ஆமாவா இல்லையான்னு கேட்கிறாரு.
ம்.
ஆமா இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே, எழுத்துப்பூர்வமா கொடுங்கன்னாரு.
ஆமா.
அதையும் கொடுத்தாரு. அப்பவும் கேட்கிறாரு. அப்ப சொல்றாரு, நீங்க என்ன அங்க எங்கெல்லாம் பேசுறீங்க, எங்க எதிர்க்கு பேச மாட்டீங்க, நீங்க என்ன கோழையா அப்படின்னாங்க. உடனே கோழையா எப்படி சொல்லலாம் அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒண்ணு அவர் கரெக்டாக தான் கேட்கிறாரு. அப்புறம் என்ன சொன்னாங்க, நீங்களே விசாரிக்கலாமான்னு கேட்டாரு. சரி விசாரிக்கலாம், நான் சீஃப் ஜஸ்டிஸ் காமிச்சாரு, நீங்க அமிச்சிட்டாரு. இப்ப அவங்களோட பதட்டம் காரணம் என்னன்னா, சும்மா இவங்களே வச்சுட்டு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அவரே வச்சிருந்தா பாலிடிக்ஸ் பண்ணிருப்பாரு. அவர் அழகா என்ன பண்ணாரு, நான் சீஃப் ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் காமிச்சார், அவர் முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
இப்ப சீஃப் ஜஸ்டிஸ் கேட்பார்ல, எப்படி இந்த லீக் ஆச்சு, லெட்டர் லீக் ஆச்சு எல்லாம் கேட்பார்ல.
கண்டிப்பா. ம்.
எல்லாம் கேட்டாருன்னா யாரு பண்ணது தப்பு, யார் வராங்கன்னு, இந்த எட்டு நீதிபதிகள் எப்பப்பெல்லாம் பூமியில இருந்து வெளில வராங்கன்றதை அவர் பார்ப்பார்ல, எப்பப்ப வராங்க, இவங்க எதுக்கு உள்ள வராங்க அப்படிலாம் கேட்பாரு. அதனால தேர்ட் பர்சன்ட்ட போனதுனால இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே அவங்கள்ட்ட போய் நிற்க வேண்டிய கட்டாயம். அதனால போராட்டக்காரர்கள்லாம் சேர்ந்து தெரியாம கை வச்சுட்டோம், அது வந்து பிராமின் சொல்லிட்டோம், என்னமோ சொல்லிட்டோம். அவர் அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். அவர் மேலே இவருக்கே ஒரு ஜாமீன் கொடுத்துருக்காரு அவர், அதெல்லாம் சேர்த்து வச்சு அந்த குற்றச்சாட்டா கொடுத்துருக்காரு.
ம்.
ஒரு நீதிபதியை ஜாதி வச்சு பார்க்கறது மாதிரி ஒரு மோசமான விஷயங்கள் எதுவுமே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக தான் இருக்காரு. கம்ப்ளைண்ட் இருந்தால் நீங்கள் சிஜிஐட்ட கொடுத்தது கரெக்டு, லோக்கலில் உட்காந்து மீடியாவில் உட்காந்து பேசுறதுன்ற தவறு.
இப்போ வாஞ்சிநாதனுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா பின்புலத்துல வந்து வில்சன் அட்வொகேட் அவர்கள் வந்து இருக்கிறதா, எம்பி இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாகுது. அது உண்மையா சார்?
வில்சன் ஆதரவா இல்லை, வில்சன் அவர்கள் ஏற்பட்ட அன்னைக்கு அன்னைக்கு கோர்ட்டில் ஏற்பட்ட அந்த கோபத்தினால தான் எப்போ ஜிஆர் சுவாமிநாதன் மேலே எப்போ நம்ம கிடைக்கும் சான்ஸ் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு.
ம். ம்.
திமுக அரசும் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தான் அவர் மேலே. அதனால தான் இவங்க எட்டு ஜட்ஜஸை தூண்டி விட்டு அதில் ஒருத்தர் வந்து நான் கொடுக்கவே இல்லைன்னு அவர் போயிட்டாரு. குறைந்தபட்ச நாகரிகமாக அந்த சந்துரு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கணும்னா, அவர் எனக்கு கொடுத்ததா நான் சொன்னது தப்பு, அவர் எனக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டாரு, மன்னிப்பு கேட்டுக்கணும் கூட அவர் சொல்லல. அவர் நீதிபதியாக இருந்திருக்காரு.
ம்.
இவங்கெல்லாம் வந்து நீதியை பற்றி பேசுறாங்க. அப்படி வரும்போது வில்சன் மேல வில்சனுக்கு வந்து ஏற்பட்ட அவமானம், அன்னைக்கு நடந்த கோர்ட்டில் நடந்த அவமானத்தை பயன்படுத்தி தமிழக அரசு சான்ஸை பார்த்துட்டு இருந்தபோது திமுக அரசு இந்த இந்த சான்ஸ் வரும்போது வாஞ்சிநாதனை வச்சு உள்ள போய் எப்படி நீ இப்படி பேசலாம், உன் ஜாதி எல்லாம் காமிக்கிறேன்னு போனாங்க. பட் அது அட்டை ஃபெயிலியர் ஆகி ஜீரோ ஆகி பூமராங் ஆகி அவங்களுக்கே திரும்பி வந்துருச்சு. இப்போ அவர் வேற சீஃப் ஜஸ்டிஸ் காமிச்சிட்டாரு. சீஃப் ஜஸ்டிஸ் விசாரிக்கும் போது இவங்க எல்லாம் போய் நின்று தான் ஆகணும், பதில் சொல்லி தான் ஆகணும்.
இப்ப இதுல அரசியல் வந்து இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அரசியல் தவிர வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா எப்பப்பெல்லாம் இந்த எட்டு ஜட்ஜஸ் எப்பெல்லாம் வந்திருக்காங்க பாருங்களேன், ஸ்டெர்லைட்ல வந்திருப்பாங்க, நீட்டுக்கு வருவாங்க.
ஆமா.
இவங்க இவங்க லோக்கல் இந்த இதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. அவங்க ஒன்லி ஃபார் இது மட்டும், ஆன்டி பிஜேபி மட்டும்தான், ப்ரோ டிஎம்கே ஒரு விஷயத்துக்கு கூட ப்ரோ பிஜேபி வர மாட்டாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஆன்டி பிஜேபி. அதனால இவங்க எப்பப்பெல்லாம் இந்த பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அவங்க எல்லாம் வந்து இவங்க ஒன்பது இந்த எட்டு எட்டு பேர் எப்போ வெளியில வராங்களோ அப்பயே நீங்க புரிஞ்சுக்கலாம் பிஜேபிக்கு அகேன்ஸ்டா வராங்க, டிஎம்கே ஆதரவா வராங்க.